மனைவி அவங்க நல்ல காதலியா இருக்கிறது கிடையாது அப்படிங்கிற மாதிரி imman அவரு சமீபத்துல ஒரு விஷயம் பேசினாரு. அதே போல எவ்வளவு பேர் இருந்தாலும் ஆர்த்தி அவங்கள தான் நான் பின்தொடர்வேன் அப்படின்னு சொல்லி sivakarthikeyan அவரு அவருடைய இன்ஸ்டாவில செய்திருக்க ஒரு சில விஷயங்கள் இதெல்லாம் பற்றி இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. கொஞ்ச நாளாவே இசையமைப்பாளர் imman அவர்களுக்கும் sivakarthikeyan அவர்களுக்கும் இருக்க பிரச்சனை சமூக வலைதளங்கள்ல அதிகமா பேசப்பட்டு வருது. சொல்ல போனா பிரபலமான இசை அமைப்பாளரா வலம் வருபவர் தான் d imman. இவரு விஜய் அவருடைய தமிழன் அப்படிங்கிற படத்துக்கு இசையமைச்சு தமிழ் சினிமாவில இசையமைப்பாளரா அறிமுகமானாரு. அதுக்கப்புறமா இவருடைய பாடல்கள் எல்லாம் பயங்கர ஹிட் ஆச்சு. sivakarthikeyan அவருடைய படங்கள்ல நிறைய பாடல்களுக்கு இசையமைச்சிருக்காரு, பாடல்களும் பாடியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். sivakarthikeyan அவரும் இவரும் ரொம்பவே நல்ல அண்ணன் தம்பி அப்படின்னு எல்லாம் கூட நிறைய இடங்கள்ல அவங்களே சொல்லியிருக்காங்க, sivakarthikeyan அவரும் சொல்லியிருக்காரு. கொஞ்ச நாள் முன்னாடி imman அவர்களும் ரொம்பவே அதிர்ச்சியா sivakarthikeyan அவரை பற்றி ஒரு சில விஷயங்களை சொல்லியிருந்தாரு. அவர் எனக்கு துரோகம் பண்ணிட்டாரு அப்படின்னு எல்லாம் கூட பேசியிருந்தாரு. அந்த விஷயங்கள் சர்ச்சையாச்சு. சமீபத்துல பேசின imman அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நமக்கு பிடித்த காதலி மனைவி ஆவார் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் கண்டிப்பா எல்லாருக்கும் இருக்கும். அது மட்டும் இல்லாம மனைவி நல்ல காதலியாகவும் நமக்கு பிடிச்ச காதலியாகவும் இருக்கிறது கிடையாது. நம்ம குழந்தைகள் நம்மளுடைய செல்வன் என்று வளர்க்கிறோம், இருந்தாலும் ஒரு கட்டத்துல அதுவும் மாறிவிடுது. நல்ல பெற்றோர்களுக்கு நல்ல குழந்தைகள் அமையறது கிடையாது. அதே போல நல்ல குழந்தைகளுக்கு நல்ல பெற்றோர்கள் அமையறது இல்ல. இசைத்துறையில சாதாரண ஒரு கலைஞரா இருந்தாலே போதும் அப்படின்னு நினைச்சேன். ஆனா இசையமைப்பாளரா இருக்கிற வாய்ப்பை அந்த கடவுள் வந்து கொடுத்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி d imman அவர்கள் பேசியிருக்க இந்த விஷயத்தை பார்த்து ரசிகர்கள் எல்லாம் இப்பதான் இரண்டாம் திருமணம் ஆச்சு, ஏன் மறுபடியும் இப்படி எல்லாம் பேசுறாரு அப்படின்னு எல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. ஆனா அவர் சொல்ல வந்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா, நான் இசைத்துறையில ஒரு இசை கலைஞரா இருக்கணும்னு ஆசைப்பட்டேன், ஆனா இசையமைப்பாளரா இருக்கிற ஒரு வாய்ப்பை கடவுள் எனக்கு கொடுத்திருக்காரு. சில விஷயங்கள் சில பேருக்கு நல்லதா அமையும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. ஆனா இதையும் நிறைய பேர் வந்து இப்பதான் இரண்டாம் திருமணமாச்சு, அதுக்குள்ள மறுபடியும் பிரச்சனையா அப்படின்னு எல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. அதே போலதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி imman அவர்கள் நேரடியாவே இப்படி ஒரு விஷயத்த பேசினாரு. ஆனா sivakarthikeyan அவர் அதுக்கு எந்த ஒரு பதிலும் கொடுக்கல. சமீபத்துல sivakarthikeyan அவருடைய வீட்டுல விசேஷமெல்லாம் நடந்துச்சு. சொல்ல போனா அவருடைய மூன்றாவது மகனுக்கு பெயரெல்லாம் வச்சாங்க. அந்த சமயத்துல ஆர்த்தி அவங்க புதுசா இப்ப இன்ஸ்டா பேஜ் எல்லாம் வந்து ஓபன் பண்ணிருக்காங்க. சோ அவங்களுடைய இன்ஸ்டா ஐடி கிரியேட் பண்ணதுமே sivakarthikeyan அவரை வந்து கிட்டத்தட்ட 7 மில்லியன் பேர் வந்து ஃபாலோ பண்றாங்க. ஆனா sivakarthikeyan அவர் ஃபாலோ பண்ற ஒரே ஆள் ஆர்த்தி அவங்க தான். இதை பார்த்த ரசிகர்கள் எஸ்கே அண்ணா எப்பவுமே ஆர்த்தி அவங்கள மட்டும்தான் ஃபாலோ பண்றாரு, தேவையில்லாம கண்ட வதந்திகளை பரப்பாதீங்க அப்படின்னு எல்லாம் இப்ப அவருக்கு ஆதரவா நிறைய கருத்துக்களை பதிவிச்சிருக்காங்க. அதே போலதான் என் குடும்பத்தோட நான் சந்தோஷமா இருக்கேன், வீணா தேவையில்லாம பேசுற யாருக்கும் வந்து நான் பதில் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரிதான் சமீபத்துல பெயர் சூட்டு விழாவுல எடுத்துக்கிட்ட வீடியோ எல்லாம் அழகா பதிவிட்டிருந்தாரு. இவ்வளவு நாளா பரவின எல்லா வதந்திகளுக்கும் முற்றுப்புள்ளியும் வச்சிருந்தாரு. ஆர்த்தி அவங்களும் sivakarthikeyan அவரும் ரொம்ப சந்தோஷமா தான் இருக்காங்க. ஆனா தேவையில்லாம அவங்களுக்குள்ள சண்டை பிரச்சனை எல்லாம் ஏகப்பட்ட செய்திகளை பரப்பி விட்டாங்க. அடுத்தடுத்து அவருடைய படங்களுக்கு ரசிகர்கள் காத்துக்கிட்டு இருக்காங்க. சீக்கிரமா அமரன் படத்தோட அடுத்தடுத்த அப்டேட்டும் வர இருக்கு. சோ இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்தை சொல்லுங்க. இது போல இன்னும் நிறைய cinema தகவலை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க.